வந்தே மாதரம். கொடநாடு எஸ்டேட்ல கொள்ளையடிச்ச விவகாரம் பழையபடி பூதாகரமா கிளம்பி இருக்கு. இதையாவது மத்திய அரசு சா தனக்கு சாதகமா, தனக்கு இல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா இதை மத்திய அரசு உடனே கைகளில் எடுத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும் இந்த மேட்டர்ல. ஏன்னா ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல சாகுறான், ஒருத்தன் குடும்பத்தோட போறான், ஒருத்தன் சாகுறான், ஆஹ் உள்ள பூந்து கொள்ளடிக்கிறாங்க, என்ன தெரிஞ்சு போனாங்கன்னு தெரியல. கொடநாட்டு எஸ்டேட் உள்ள போய் கொள்ளையடிச்சிட்டு போற அளவுக்கு, கொலை பண்ணிட்டு போற அளவுக்கு நாட்டுல நடக்குதுன்னா இது ரொம்ப அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படின்னு விட்டுறக்கூடிய விஷயம் கிடையாது. சாதாரணமா அதை எடுத்துக்கிட முடியாது. இதை கடுமையா ஒரு நல்ல அதிகாரிகளை போட்டு சிபிஐ விசாரிக்கணும். கொடநாடு கொடநாட்டு எஸ்டேட் அதன் அதன் தொடர்ச்சியா நடந்த சில மர்ம மர்மங்கள். இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு வந்திருக்கு, வட வட வடகத்துக்காரன் ஒருத்தன் போட்டுக்கிறான், யாரோ ரெண்டு பேர் சொன்ன சாட்சிகளை வச்சு வீடியோ போட்டுக்கிறான். இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்க காலத்துல உண்மை கண்டறியும் சோதனைகளை பயன்படுத்தினா ஒரு கழகம் கண்டிப்பா கலகலத்து போகும். அதே போல ராமஜெயம், திருச்சி ராமஜெயம் தெரியும், யாரு கொன்னதுன்னு எல்லாருக்கும் தெரியும், போலீஸுக்கு தெரியும், அங்க இருக்க லோக்கல் ஆளுங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அந்த மர்மம் வெளியே வராமே இருக்கு. திருச்சி ராமஜெயம், தேவக்கோட்டை ரூசோன்னு ஒரு ஆளை கொன்னாங்க. அவர் ஏன் செத்தாரு, எதுக்கு செத்தாரு, யார் கொன்னது, யார் ஏற்பாடு பண்ணது, அதன் பின்னணியில யார் இருக்குங்கிறத வி கே ராஜகோபாலனுங்கிற அதிகாரி முழுமையா விசாரிச்சு கருணாநிதி கிட்ட ரிப்போர்ட்டே ஃபைல் பண்ணியிருக்காரு. அத ஆனா அது மேல எதுவும் நடக்கல. அதே மாதிரி அண்ணாநகர் ரமேஷ், அப்புறமா சாதிக் பாட்ஷா, ஜெயா ஜெயலலிதா மேட்டர் ரொம்ப ஈஸியா விசாரிக்கலாம். ஆறுமுகசாமி இப்படி எல்லாம் ஜவ்வா இழுத்துக்கிட்டே போக வேண்டியது இல்லை. ஜெயலலிதா வீட்டுல இருந்த ஆம்புலன்ஸ் என்னாச்சு, ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன ஆனார், ரெண்டே ரெண்டு கேள்வி. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு உண்மை கண்டறியும் சோதனை. அப்புறம் நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது இல்லையா, அந்த ஆம்புலன்ஸை எந்த டிரைவர் ஓட்டிட்டு வந்தார், அவருக்கு ஒரு உண்மை கண்டறியும் சோதனை. ரெண்டே ரெண்டு டிரைவருக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தியாச்சுன்னா ஜெயலலிதா கேஸ் ஓபன் ஆயிடும், கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. இதெல்லாம் செய்யாம சும்மா ஆறுமுகசாமி கதை பண்ணிட்டு இருக்காரு, ஆஹ் ராமஜெயம் கதை ஓடிக்கிட்டு இருக்கு, சாதிக் பாஷா அப்படின்னு சும்மா சவாலுக்கு சவால் விட்டுட்டு கூடாது. கழகங்கள் அவங்க பாட்டுல விட்டுக்கிட்டு இருக்கட்டும். மத்திய அரசாங்கம் தயவு செய்து ராஜீவ்காந்தி கொலையை தான் எடுக்க மாட்டீங்க, இருபது ரூபாய் டோக்கன் கேஸை தான் சீரியஸா எடுக்க மாட்டீங்க, ராம்மோகன் ராவ் ரெய்டு பண்ணாலும் சீரியஸா எடுக்க மாட்டீங்க. இந்த விஷயத்துல பல உயிர்கள் பறி போயிருக்கு. இதுல கண்டிப்பா ஏன்னா திமுக காரன் அதிமுக காரன் ரெண்டு பேருமே டோட்டலா சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இந்த விசாரணை இந்த இந்த வழக்குகளை முழுமையாக அக்கறையோட ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணி விசாரிச்சா தமிழ்நாட்டில் கழகங்கள் கல கலகலத்து போகும். நீ வர தேர்தல் இவங்களோட கூட்டணி அவங்களோட கூட்டணி எத்தனை சீட்டு இப்படி எல்லாம் கணக்கு போடாதுங்க. இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணும், கழகங்களை முடிச்சு வைக்கணும்னா இந்த வழக்குகளை எல்லாம் மொத்தமா ஃபார்ம் பண்ணி ஒரு டீம், ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி கண்டிப்பா சத்தியமா நேர்மையான அதிகாரிகள் இருப்பாங்க, தமிழ் இந்தியா பூரா இருப்பாங்க சிபிஐ அதிகாரிகள். அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வழக்குகளை விசாரிச்சா நிச்சயமாக கழகங்கள் தமிழ்நாட்டில் கலகலத்து போகும். மத்திய அரசுக்கு மிகவும் தாழ்மையான வேண்டுகோள், நீங்களே சுய மோட்டவா இந்த வழக்கத்தை விசாரிங்க. ஜெயஹிந்த்.